ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊர் ஸ்டைலில் Chettinad sukka varuval எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போமா? மெயினான விஷயம் ஒரு பவுட்ரு தாங்க. அந்த பவுடரை மட்டும் ரெடி பண்ணிட்டீங்கன்னா போதும், மற்றபடி ஈஸியான வேலைங்க. இந்த ரெசிபி வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து தலைப்பொங்கல் சீர்வரிசை வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அதில் நிறையா பேர் பார்த்துட்டு இந்த ரெசிபி கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே நான் மெனக்கெட்டு அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேட்டு அந்த பவுட்ரு வந்து ரெடி பண்ணி வீடியோ எடுத்திருக்கேன். வாங்க இப்போ அந்த பவுட்ரு எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம். இதில் வந்து மெஷர்மெண்ட்டு தாங்க மெயினான விஷயம். அதை மட்டும் கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. ஹாஃப் கேஜி சிக்கனுக்கு தான் நான் இப்போ மெஷர்மெண்ட் சொல்ல போகிறேன். டேபிள் ஸ்பூனில் தான் மெஷர்மெண்ட் பண்ண போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு மல்லி விதை இருக்குல்ல, அது 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதே ஸ்பூனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கோங்க. அதே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம், அடுப்பை மிதமான தீயில வச்சு கருகிராம மெதுவாக வறுக்கணும். பவுட்ரு கருகிருச்சுன்னா ஃபுல் சமையலும் காலி. இப்போ காரத்துக்கு 5 காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க, 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க, ஒரு 2 இன்ச் அளவுக்கு பட்டை சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே சேர்த்திங்கன்னா ஒரு மாதிரி வாடை வந்துடும். அதனால் 2 இன்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க போதும். அதை வந்து உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. 3 கிராம்பு சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே வந்து வாசனைக்காக தான், கண்டிப்பாக மறக்காமல் சேர்த்துருங்க. காஞ்ச மிளகாவை வந்து இந்த மாதிரி பிச்சுட்டு போட்டிங்கன்னா வறுபடுறது ஈஸியாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு பொன்னிறமாக அப்படியே வறுத்துருங்க. கருகிடக்கூடாது, மெயினான விஷயம். நல்லா ஆற வச்சுட்டு நல்லா நைஸ் பவுடராக அரைச்சி அப்படியே பக்கத்தில் மூடி வச்சுருங்க. ஏங்க மூடி தான் வைக்கணுமா அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா திறந்து வச்சிங்கன்னா அதோட வாசனையெல்லாம் போயிடும். அதுக்காக தான் மூடி வைக்க சொல்கிறேன். இப்போ தாளிக்க ஆரம்பிக்கலாமா? ஒரு நல்ல கனமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடலெண்ணெய், நல்லெண்ணெய் அது உங்களோட விருப்பம். ஆனால் எண்ணெய் வந்து அதிகமாக சேர்த்துக்குங்க. ஏன்னா எண்ணெய் தான் இதுக்கு மெயினான விஷயம். எண்ணெய் சேர்த்துட்டு அதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் 3 காஞ்ச மிளகாவை சின்ன சின்னமாக பிச்சுட்டு போட்டுக்கோங்க. இதில் எந்த தாளகமும் போடணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா எல்லாமே நம்ம போட்டு அரைச்சிட்டோம். அதனால் டேரெக்டாக எண்ணெய் ஊற்றிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காஞ்ச மிளகா, பெரிய வெங்காயம் போட்டு வதக்கிட வேண்டியதுதான். எண்ணெய் மட்டும் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒரே ஒரு வெங்காயத்தை எடுத்து நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. சின்னமாக கட் பண்ணாதீங்க. நீளமாக கட் பண்ணாதான் அந்த மசாலாவோட சேர்த்து சாப்பிடும்போது நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையே சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து அந்த எண்ணெயோட கருகிராமல் அப்படியே நல்ல பொன்னிறமாக வதக்கிடுங்க. வதக்குனதுக்கப்புறம் 2 தக்காளி, சின்ன தக்காளினா 2 எடுத்துக்கோங்க, பெரிய தக்காளினா ஒரே ஒரு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க, டேஸ்ட் நல்லா கொடுக்கும். அதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதையும் சேர்த்துட்டு இதோட சேர்த்து நல்லா வதக்கிடுங்க.
ஒரு 2 நிமிஷத்தில் வந்து அந்த கலர்லாம் சேஞ்ச் ஆயிரும் அப்படியே தக்காளியோட கலர். அந்த டைமில் வந்து நம்ம ஏற்கனவே சிக்கன் வந்து ஒரு ½ கேஜி வாங்கி மஞ்சத்தூள் போட்டு அலசி வச்சுருக்கோம். இப்போ நான் எடுத்திருக்க சிக்கன் பார்த்தீங்கன்னா எலும்பும் கறியும் இருக்கிற மாதிரி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் போன்லெஸ் சிக்கன் கூட வாங்கி செய்யலாம், அது உங்கள் விருப்பம். இப்போ அந்த சிக்கனை சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கல்லுப்பு சேருங்க, அதான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. இந்த உப்பு மஞ்சள் அது அப்படியே அந்த சிக்கனில் வந்து இறங்கணும். அந்த சிக்கன் வந்து எவ்வளோக்கு அந்த உப்பையும் மஞ்சளையும் இழுக்குதோ அவ்வளோக்கும் உங்களுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் தண்ணி ஊற்றாமல் அப்படியே உப்பு மஞ்சள் போட்டு கிளறி விட்டுட்டு, ஏன்னா சிக்கன்லேருந்தே தண்ணி வரும், அந்த தண்ணியிலே வந்து ஒரு 70% வந்து சிக்கன் வந்து குக் ஆயிரும். அது எப்படிங்க அது முக்கால் பாகம் வந்து வெந்துருச்சு அப்படின்னு கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, ஒரு எலும்பும் கறியுமா இருக்கிற ஒரு பீஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கறியில் இருக்கக்கூடிய அந்த சதை வந்து அப்படியே லைட்டாக பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும். அதுதான் கரெக்டான பக்குவம். அதாவது 70% குக்கான பக்குவம். இந்த டைமில் வந்து நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல பவுட்ரு, அதை உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி, தேவை அப்படின்னா காரம், உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி, உங்களோட மசாலா வந்து ஜாஸ்தி பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ரெடி பண்ண பவுட்ரு எல்லாமே சேர்த்துடலாம். ஏன்னா நான் வந்து ½ கேஜிக்கு தான் ரெடி பண்ணேன், அந்த பவுட்ரு அப்படியே சேர்த்துட்டேன். உங்களுக்கு மேபி காரம் தேவைப்படாது அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த பவுடரை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த அந்த மசாலாவும் நல்லா வேகணும். வெந்தாதான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்கு இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். தண்ணி சேர்த்தாதான் மீதம் அந்த சிக்கனும் வேகும், அந்த மசாலாவும் சேரும். சிக்கனும் மசாலாவும் ஒன்று சேரும். அதுக்கு தண்ணியை வந்து ஃபுல்லாக அப்படியே ஊற்றிடக்கூடாது. நிறையாலாம் ஓவர் குக் ஆனாலும் சிக்கன் வந்து சாப்பிட நல்லா இருக்காது. அதனால கொஞ்சமாக லைட்டாக அப்படி கையில் வந்து 2 தடவை வந்து மேலாப்பில் அப்படி தண்ணியை வந்து தெளித்து விட்டுட்டு மூடி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அடுப்பை சிம்மிலே வச்சு வேக வச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்துடும். நீங்கள் கிளறி பார்த்தீங்க அப்படின்னா சிக்கனும் வந்து நல்லா பூ போல் வெந்துடும். அந்த மசாலாவும் சிக்கன் அப்படியே எடுத்துக்கிறோம். இந்த டைமில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கொத்தமல்லி இலையை தூவி விட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு சாப்பிட்டு பாருங்களே, அப்பா அப்படி இருக்கும் டேஸ்ட்டு. இந்த சுக்கா வறுவல் அவங்க சொன்னதை அப்படியே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மெஷர்மெண்ட்டு தான் முக்கியமான விஷயம். நான் சொன்ன அந்த பக்குவங்களும் முக்கியமான விஷயம். கண்டிப்பாக இந்த சுக்கா வறுவல் நாளைக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறதையும் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டினியூஸாக சப்போர்ட் பண்ணுங்கள். Tata, bye bye.